நண்பர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
arasiyal கட்சி துவங்கினாரா விஜய்?
vetti pechu. ஆமா, கட்சி
கலைக்கப்படுகிறதா நாம் தமிழர் கட்சி?
அவர் கட்சி தொடங்குறதுக்கும் நாம் தமிழ் கட்சியை கலைக்கிறதுக்கு என்னங்க சம்பந்தம் இருக்கு?
சம்மந்தம் இல்ல,
நீங்க வந்து இந்த ஊப்பி மாதிரியே பேசிட்டு இருக்கிறீங்க.
சம்மந்தம் இல்ல. இப்படி சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம உருட்டுறது பேர் தான் வெட்டி பேச்சு.
இல்ல,
இன்னைக்கு தொடர்றோம் வெட்டி பேச்சு.
அது வெட்டி பேச்சு ரைட். இப்போ வந்து என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ம் இல்ல இல்லைண்ணே, நீங்க இறந்து செய்தியா இருந்தாலுமே கட்சி ஆரம்பிச்சது யாரு?
இப்ப கட்சி தொடங்கி ஒரு வாரம் ஆச்சு, இறந்த செய்தியை பேசுறீங்களா நீங்க? ஆனாலும் ரொம்ப வெட்டி பேசுறா அப்படிங்க.
அனில்.
அண்ணன் யாரு? அனில் குஞ்சு அப்படின்னு கமெண்ட்ல போடுறாங்க.
சரி,
அண்ணன் யாரு?
தளபதி.
தளபதி.
கட்சி ஆரம்பிச்ச தளபதி இன்னே வரைக்குமே இந்த திராவிட கருப்பு சங்கி கூட்டம் இருக்கு தெரியுங்களா?
ம் ம்
இன்பநிதி வாழ்க்கைன்னு சொல்ல கோஷம் போட ரெடியா இருக்கலாம். அந்த கூட்டங்கள் இன்றைய தினம் வரைக்குமே விஜயோட arasiyal கட்சி எதிர்த்துட்டு தான் இருக்காங்க.
ம் எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ,
நான் பழைய வீடியோக்கள், விஜய் வீடியோக்கள் இன்னைக்கு ஒன்று பார்த்தேன்.
என்ன வீடியோ?
சர்க்கார் பட ஆடியோ லான்ச்சில் நம்ம தலைவன் தளபதி பேசியிருக்காப்ல.
என்ன உங்க தலைவன் உங்க தலைவர் என்ன பேசியிருக்காரு?
அது போட்டோ பேசிட்டு இப்பவே ஒரு வேளை வந்து மக்கள் நீதி மையத்தில் பேசி ஒரு குரூப் மக்கள் நீதி மையத்தை மக்கள் மீதி மையம் அப்படி போட்டு போய் ஏமாந்துச்சு இல்ல, அவங்க எல்லாம் இப்போ அடுத்த தலைவர் தெரியாம தேடிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ மக்கள் நீதி மையம் இல்லைங்க, இது தமிழக. ஆ ம் ம் ஆமா, தமிழக வெற்றி கழகம்.
அதனால தமிழக தவக்கா, அந்த தமிழக வெற்றி கழகம் தவக்கல தளபதி என்ன பண்ணாருன்னா, தவகா, நான் அதை ஷார்ட் ஃபார்மா சொன்னேன்.
என்ன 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 போட போறீங்க நீங்க? ஆ அது தவக்க அதான் புரியுது புரியுது.
தவக்கல தளபதி என்ன பண்ணாருன்னா அப்பா பேசினார் பேசினாரு ஒரு தலைவன் சரியா இருந்தா நாடு சரியா இருக்குங்க.
ஆ என்ன சொன்னாரு? ம் ஆமா, அப்ப அங்க ஒருத்தன் வந்து உட்காருவான் பாருங்க, அவன்கிட்ட கொடுங்க, நான் அந்த தானே.
சர்க்கார் படம் ஆடியோ லான்ச் ஆ ஆ அந்த மாதிரி சொன்னாரு.
ஆ ஆ
எதுவுமே கீழே வந்து டெத் சர்டிஃபிகேட் பெர்த் சர்டிஃபிகேட் அப்படின்னு. ஆனா எனக்கு ரொம்ப நாளாக டவுட்டுங்க, எப்போ பார்த்தாலும் சினிமாவில் லஞ்சம் ஊழல் பேசுனா உடனே வந்து ஹாஸ்பிட்டலில் டெத் சர்டிஃபிகேட்டு இது கேட்கறது, விஏஓ லஞ்சம் வாங்குறாரு, இதே எப்படியுமே அமைச்சர் பேசுகிற பார்க்குற லஞ்சத்தை பேசவே மாட்டேன்,
ம் என்ன டவுட்டு? ம் அதுக்குள்ளே பேச அது பேச மாட்டாங்க. அந்த படத்துல அவங்க படத்துல எடுக்க எடுக்கக்கூடிய ஊழலை பத்தி பேசவே மாட்டாங்க.
பேசவே மாட்டாங்க பேச மாட்டாங்க.
டிக்கெட்டு பாப்கார்ன் வேலை பேசவே மாட்டாங்க.
கம்யூனிஸ்டை வந்து பேச அஞ்சு இட்லி போக மீதி ஒரு இட்லி இருக்கிறது உனக்கு எக்ஸ்ட்ரா காசு.
ஆ
ஆ சக நடிகர் ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கும்போது ஆ நூறு கோடி வாங்குறேன் விஜய், நான் நான் வந்து கம்யூனி பேசுனா அனில் குஞ்சு கோச்சு விடுவாங்க. ஐயோ அனில் குஞ்ச பொறுசு வரும்.
கோவிச்சுக்கிறாங்க. சரி, இப்ப என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஆஹ் விஜய் அவர்கள் வந்து கட்சி வந்து தொடங்கிட்டாரு.
ம்
கிட்டத்தட்ட அவர் கட்சி தொடங்குவாரா தொடங்க மாட்டாரான்னு சொல்லி அந்த பரபரப்புலாம் இல்லை, சொல்ல போனா இல்ல.
இல்லை எதுக்கு பரபரக்கணும்? நாங்க என்ன ரஜினியா?
ஆஹ் அதேதான்.
சங்கின்னு சொன்ன கண்களை நாங்க ரஜினியா?
ஆஹ் ஆஹ் பெருமையா பேசக்கூடியவர் எங்க அவர் சங்கி கிடையாதுங்க.
சங்கிடா அப்படின்னு பெருமையா பேசுற விஜய்டா நாங்க.
நீங்க எங்க மோடி தாங்க தேடி வந்தாரு.
ஏங்க மோடிட்டே போட்டா சொல்லிட்டு தர்றாங்க. இதுவே இது இருங்க, அப்படி இல்லைங்க. எப்படிங்க மோடி தேடி வந்தாரு?
ம்
நீங்க யோசிச்சு பாருங்க. இது வானதி சீனிவாசன் பக்கத்துல, அர்ஜுன் சம்பத் பக்கத்துல ஒரு விவாத நிகழ்ச்சியில சீமான் கூட உட்காந்துருந்தார்.
ம் ஆமா,
ஒரு போட்டோ ரிலீஸ் ஆச்சு. இன்னமும் அதை போட்டுட்டு இருக்காங்க இந்த பயில சங்கி விஜய் சங்கி நம்ம அப்படின்னு போட்டுக்கிட்டு சங்கி சீமான்னு போட்டுக்கிட்டு தர்றாங்க.
ஆ கருப்பு சங்கி, கருப்பு சங்கிங்க. ஆ ஆ ஆ போடுறாங்க போடுறாங்க.
இன்னமும் போடுறாங்களா இல்லையா? விவாத நிகழ்ச்சி நியூஸ் செவன்ல நடந்த விவாத நிகழ்ச்சி அது.
ஆமா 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 ஆமா.
அதுல வந்து நிறைய பேர் பங்கேற்றுக்கிட்டாங்க.
ம்
பல தடவை ஆதாரத்தோட வந்தாச்சு வீடியோ, ஆனாலும் இன்னும் போடுறாங்க,
ஆனாலும் ஆனாலும் அந்த அது எப்படின்னா அன்றைய தினத்துக்கு இரநூறு வாங்கணும்ல அவங்களுக்கு. ஆனா போட்டிருக்காங்க.
போட்டுட்டு இருக்காங்க. அந்த சின்ன சின்ன நிர்வாகிகளோட இருக்கும்போதே அப்படின்னா அவருக்கெல்லாம் தலைவனுக்கு தலைவன் ஒருத்தர் இருக்கிறாரு மோடி. அவரை போய் நம்மளால பூங்கொத்து கொடுத்து நேரில் சந்தித்து
ஏங்க அப்ப நீங்க அவரையே செஞ்சு சொன்னீங்கன்னா அதே மோடி அவர்களை வெள்ளக்கொடை பிடிச்சி ஒருத்தர் வரவேற்று அவர் நீங்க என்னங்க சொல்லுவீங்க அப்பனா?
ம் அவர் வெள்ளை சங்கி, வெள்ளை கோடை பிடிச்சாலும் வெள்ளை சங்கி,
அவர் ஏதாவது வெள்ளை சங்கி. அப்ப அதே மோடி அவர்களை டெல்லியில போய் பார்த்துட்டு வந்த ஒருத்தர் அவர் நீங்க என்னங்க சொல்லுவீங்க?
அவர் டெல்லி சங்கி.
அதான் கேட்க இவரெல்லாம் சங்கியா, அவங்க சங்கிக்கல சங்கி தான் இருக்காங்க.
சங்கி சங்கி ஸ்குவாடு
கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் ரெண்டு முறை வந்துட்டார்ல அவரு.
ஆஹ் வந்துட்டாரு.
அப்பா ஒரு முறை போய் இப்ப கூப்பிட, அப்புறம் மகன் ஒரு முறை கூப்பிட, அப்பா ஒரு முறை டெல்லிக்கு போவ, அப்புறம் மகன் ஒரு முறை டெல்லிக்கு போவ, அப்படின்னு ஆஹ் பாத்துக்கு காப்பாத்துங்க.
ஆஹ் ஆட்சியை கலைச்சிடாதீங்க, ஆட்சியை கலைச்சிடாதீங்க, காப்பாத்திருங்க அப்படின்னு சொல்லி. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து விஜய் கட்சி தொடங்கிறதுனால நாம் தமிழர் கட்சிக்கு பாதிப்பா அப்படின்ற கேள்வியை வந்து பல பேர் முன்வைக்கிறாங்க.
பல பேர் முன்வைக்கிறாங்க. பல பேர் யாருன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா உதய வாழ்க்கைன்னு சொல்லக்கூடியவங்க.
உதயண்ணா இன்பண்ணா பாசுற இல்லை, இன் கழக தலைவர் உதயநிதி,
அது என்னது, உதயநிதி உதயநிதி அந்த பாசையை சார்ந்த சின்னமலை ஐடிவிங்கிறதுனா இந்த கேள்வி முன்வைக்கிறாங்க.
சின்னவர் IT wing நல்லா இருக்குல்ல பேரு,
ம் அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்னமலை ஐடிவிங்க அது வந்து சின்னமலை ஐடிவிங்க.
சின்னவர் ஐடி விங்க. ஏங்க நல்லா கவனிங்க, பிடிஆருக்கு IT wing posting கொடுத்து சின்னவரை ப்ரொமோட் பண்ண சொல்லியிருக்காங்க. நீ நிதியமைச்சர் டபுள் டெக்ல சாட்சி போட்டு அமெரிக்கால வந்த வாடா.
ஓஹோ, இல்ல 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 கரெக்ட். அதான் எப்படின்னா அந்த அவருக்கு, அதாவது உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரே ஒருத்தர் திமுக இருக்காருன்னா ஒருத்தர்னா அது பிடிஆர் அவர்கள் தான்.
ஏன்னா ரொம்ப படிச்சு போறாம பேசுறாரு, தமிழும் தெரியாம இங்கிலீஷும் தெரியாம நடுவுர் லாங்குவேஜ்ல பேசுறாப்புல அவரு.
படிச்சு விவரமா பேசுற. ஆமா, அப்ப அப்ப என்ன பண்ணணும்னா உங்களை வந்து கொல்லவும் கூடாது, நீ செத்துடவும் கூடாது, சதையை பிடிச்சி நிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், நீ
உதயண்ணா வாழ்க்கை சொல்லணும்.
உனக்கே தெரியாம உன் ஐடி வச்சு என்னை வாழ வைக்க சொல்ல வைக்க அப்படிங்கிற ஒரு பிளான்ல உதய போட்டாங்க, போட்டாங்க.
ஆமா, உதயண்ணா பா உதயண்ணா வெர்சஸ் விஜய் அண்ணா அப்படின்னு நிக்கணும் அப்படின்னு கழகம் விரும்புது.
ஆ
இந்த கழகம் விரும்புறதுனாலேயே சீமான் கட்சி கலைக்கப்பட்டுரும்.
ம்
ஏன்னா விஜய் வந்துட்டாரு, வந்துட்டுது அப்படின்னு சொல்லிட்டு இதுல ஒரு கூட்டங்க, நடுவுல ஒரு கூட்டம், போட்டோ ஷூட்டு மட்டுமே நடத்திக்கிட்டு ஷூட்டிங்கே போகும்போது இருப்பார்ல விஜய் நண்பர், தாடி ஈடி வச்சுக்கிட்டாதான் கெட்டப்னு சொல்லிட்டு திருவார்ல.
விஜய் வந்துட்டார், புது மாற்று வந்துருச்சு. ஆ என்ன கூட்டம்? யாரு யாருங்க அது? நல்லவருங்க, நல்லவருங்க.
இவர் நல்லது பண்றாரு, கைக்கே தெரியாம கண்ணுக்கே தெரியாம பண்ணுதாரு, அவர் பாக்கெட்ல இருந்து ரூபாய் எவ்வளவு விழுந்து தெரியாம எடுத்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீரலட்சுமியா இருப்போம் போல, யாருக்குமே தெரியாத இவளுக்கு தெரிஞ்சிருச்சு விஜய் அஜித் நல்லது பண்ணது.
ம் ஆமா ஆமா ஆமா, ரொம்ப நல்லவர் அவர். ஆ யார் அது? வீரலட்சுமி. ம் ம் வீரலட்சுமி.
அதான் சினிமாவில் இருக்கும்போது யாருக்கும் தெரியாது நல்லது பண்ணுதாரு விஜய். அந்த மாதிரி நீங்க இருந்துட்டு அரசியலுக்கு வரணுங்க.
யாரு யாரு பண்ற?
வீரலட்சுமி பேட்டி கொடுக்குறாரு, பப்ளிக் பப்ளிசிட்டி பைத்தியம்
இல்ல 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 அது தெரியுது. யார் அப்படி இப்ப நல்லது பண்றா? அஜித் பண்றாராமா?
பண்றாருன்னு யாருக்குமே தெரியாத ரகசியம் இந்த மாதிரி தெரிஞ்சு போச்சு.
அந்த அம்மா பெரிய, அந்த அம்மா யாருக்கு
எனக்கு என்ன டவுட், அஜித் நல்லது பண்ணுதாருன்னு அஜித்தோட ஆடிட்டருக்கே தெரியுமான்னு தெரியல,
சுரேஷுக்கே தெரியுமா தெரியல, இந்த அம்மாக்கு தெரிஞ்சிருக்கு.
அஜித்தோட அஜித்தோட வீட்டம்மாவுக்கே தெரியுமான்னு தெரியல. ஆனா ரசிகர்களுக்கு எல்லாம் தெரியுது.
இந்த அம்மா
ஆனா யாருக்குமே தெரியாத ரகசியம் பாருங்க, இந்த மாதிரி தெரிஞ்சு போச்சு. இந்த மாதிரி தெரிஞ்சு போச்சா பப்ளிசிட்டி பைத்தியங்கள் வந்து அது ஒரு எவனாவது கட்சி தொடங்கிடக்கூடாது, உடனே ஓடியாந்து அட்வைஸ் கொடுக்க, ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்க வந்துருவாங்க.
எப்படி தெரியல இல்லைங்களா? ஆபீஸ் ஆமா. நீங்க வந்து அந்த அந்த போராட்டத்துக்கு வந்தீங்களா, இந்த இது கேட்டீங்கன்னு சொல்லி கேட்கறாங்க.
கேட்டீங்களா?
இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, விஜய் அவர்கள் வந்து எப்படி, அதாவது திராவிட சித்தாந்தத்தை பேசக்கூடியவங்க, ஜனநாயகவாதிகள் இங்க வந்து சின்னவர் வாழ்க்கை நிம்மதி வாழ்க்கை பேசக்கூடிய ஜனநாயகத்தை விரும்பக்கூடியவங்க, விஜய் அவர்கள் வந்து எப்படி கட்சி தலைவரா வந்தார், இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு ஒரு கிடுக்குப்பூடி கேள்விய யார்கிட்ட கேட்டாங்கன்னா விஜய் ரசிகரை பத்தி கேள்வி கேட்டாங்க,
ம் ம் ஆ கிடுக்குப்பிடி கேள்வி. ஆமா, அவங்க போற போக்குல ஏண்டா கம்மர்காருக்கு எப்படா காசு வந்து சொல்லி கொலையன்னு ஒரு அப்ப இப்படி போயிட்டாங்க.
போட்டுக்கிறாங்க. அந்த அப்பு முடியறதுக்குள்ள சின்னவர் எப்பறம் அதுக்கு அமைச்சர் கேள்வி கேட்டாங்க.
ஆ
அதுக்கு தொடச்சி முடிக்கிறதுக்கு இன்பநிதிக்கு தயாராகிட்டீங்கன்னா மானகட்ட அடிக்கடி ஐடியா நிக்கிறாங்க.
அடி ரெடி ஆயிட்டாங்க. ஆனா பாருங்க, விஜய்
ஆனா அடிச்சு அடிச்சது கொஞ்சம் கூட எடுத்து கவலைப்படாம தொடச்சு போட்டு விஜய் அவர்களை பத்தி அரசு விமர்சனம் பண்ண மானம் கெட்டு நிக்கிறாங்க.
ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது arasiyal அப்படிங்கிறது விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டதல்ல. நான் ஆரம்பிக்கும் பொழுது சில நேரங்கள்ல விஜயின் ரசிகர்களுடைய மனது புண்பட்டிருக்கலாம். நாங்க திமுக காரங்க புண்படுத்துறதை விட நாங்க அதிகம்.
நீங்க ரசிகர் தானேங்க. நீங்க நீங்க உங்க பின்னாடி ஆ
ஆஹ் சினிமாவில் அவர் சினிமா விட்டு விலகிட்டாரு. எனக்கு என்னும் போதுக்கு பின்னாடி ரகசியம் இருக்குமோ டவுட்டா இருக்கு.
என்ன ரகசியம்? நம்ம ரகசியம் ஒருத்தர் நீங்க தான் கேட்டுருவோமா? ஆ சொல்லுங்க, சரி சொல்லுங்க.
கேட்டுருவோமா? ரகசிய ஒற்றன் தகவல் இருந்து சொல்லியிருக்காங்கன்னா நமக்கு மட்டும் தனியாக சொல்லியிருக்காங்க.
ம்
விஜயினுடைய யாருக்குமே தெரியாத விஷயம் அஜித் ரசிகர்கள் தெரிஞ்சிருக்கலாம்.
சரி,
அஜித் நல்லது பண்றது அஜித்துக்கே தெரியாது, ஆனா ஆனா அஜித் ரசிகர்களுக்கு தெரியும்.
ஆமா அஜய் ரசிகர் தெரிஞ்சிருக்கும். ம்
அதே மாதிரி விஜய் என்ன பண்றாருன்னு விஜய்க்கே தெரியாது, ஆனா விஜய் ரசிகர்களுக்கு தெரியும்.
எப்படி?
அவர் பையன் இப்போ நடிக்கணும்னு ஆசைப்படுறாப்புல.
சரி.
பையனை வந்து இவர் இவர் வயசான காலத்துல வந்து அறிமுகப்படுத்தி ஏம்பா என்னப்பா அப்படின்னு கெஸ்ட் ரோல்ல வந்தாருன்னா நடிக்க முடியாது. ஏன்னா விஜய் சேதுபதி பாருங்க ஒரு பையனை இன்ட்ரோ பண்ணிட்டார்.
ஆ
அதனால இவர் பையனை இப்போ நடிக்க விட்டு தலைவா என்ட்ரி கிட்ட பண்ணு கொடுத்துட்டே இருந்தாருன்னா அரசியல்லே வந்த மாதிரி ஆச்சு, சினிமாலே வந்த மாதிரி ஆச்சு, பையனை ஹீரோ ஆகின மாதிரி ஆச்சு, அடுத்த தளபதி உருவாக்குன மாதிரி ஆச்சு.
ம் ஆ ஓ ஆ ரைட் ரைட். அதான்
இப்போ இவர் தளபதி இல்ல, அவர் நம்ம குட்டி தளபதி.
ஆமா. யாரு தளபதி ஒருத்தர் தானேங்க,
ஏங்க தளபதினா அது விஜய் தான்.
அது வேறயா? சரி.
ஆஹ் சும்மா அந்த தபால் பதிலா எழுதி தள்ளுறவரா தளபதியா, நடிக்கிறவரே தளபதி.
ஆ ரைட்டு.
அந்த மாதிரி இப்போ தளபதி பின்னாடி இவர் நடிக்க சின்ன தளபதி, அவர் குட்டி பகவதி.
ஓ, அவருடைய மகன் வர்றதுனால அப்ப இப்படி இப்படி வந்துச்சு நம்ம வாரிசு பத்தி நம்ம பேசுவோம், கேள்வி கேட்க முடியாதா? இந்த சிக்கல் வந்துருமே.
arasiyal கூட சினிமா நடலாம்ல.
இல்ல இங்கே தான் அங்கேயும் தொடங்குச்சு. என்னங்க எனக்கு புரியல.
ஆஹ்
அப்போ ஸ்டாலின் அவர்கள் சினிமா நடிச்சாரு, ஒரு படத்தில் நடிச்சு அந்த கதாபாத்திரத்தை அப்படியே தன்னுடைய மகனுக்கு உதயநிதி ஸ்டாலின் கொடுத்துட்டு போறாரு.
சரி.
இப்ப நீங்க கலைஞர்லேருந்து வந்துடுமே, கருணாநிதியில இருந்து.
ஆஹ் ஏங்க நீங்க அது அதுக்கு முதல் அதுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். அவருடைய இவருடைய உதயநிதி ஸ்டாலினை வந்து தமிழ்நாடு முழுக்க உலகம் முழுமைக்கும் கொண்டு போய் சேர்த்ததுக்கு ஒருத்தர் அவர் வாழ்நாள் முழுமைக்கு நன்றி கடன் பட்டிருக்கணும்னா கரெக்டா பாயிண்ட் பிடிச்சு.
ம் யாருங்க? சந்தானமா? சந்தானம். ஆமா ஆமா.
சந்தானம் மட்டும் இல்லைன்னா உதயநிதி ஸ்டாலின் அது ஏன் வேண்டாம் பைத்தியக்காரப்ப அப்படின்ட்டு பாங்க.
ம் அது உண்மைதான்.
அவருக்கு தாங்க பேசாம ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கணும் அவரு.
ம் வாய்ப்பு
ஆனா பாருங்க, சங்கிக மிரட்டுறாங்கன்னு ஓடி போய் பயந்து வடக்குப்பட்டி ராமசாமி படத்துக்கு ப்ரொடியூசர்ல இருந்து ரிட்டர்ன் வாங்கிட்டாருங்க இந்த ஆளு. ஒரு ரெட் ஜெயண்ட் பிக்சர்ஸ் எவ்வளவு பெரிய கம்பெனிய ஒரு ப்ரொடக்ஷனுக்கு மேல ரெண்டு பேரும் ட்வீட் போட்டாலும் ஓடி போய் வடக்குப்பட்டி ராமசாமி கேன்சல், சாருக்கு ஒரு ஊத்தாப்பம் கேன்சல் ஹிட்டு தள்ள பேருக்கு நானும் பார்க்கல, பார்த்து ரிவ்யூ அடிக்கிறோம்.
எவ்வளவு பெரிய நிறுவனம். ஆனால் அந்த படம் செம்ம கிட்டுங்க, பார்த்தாங்க, சரியான கிட்டுங்க, நல்ல இது. நான் பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு, சரியான இதுதான்.
நானும் பார்க்கல.
இல்லை அப்படி இருக்கும்போது
சந்தானம் பாருங்க, உயர்த்தி விட்டவனே எங்களை தள்ளி விடுறதாங்க திராவிடம்.
திராவிடம். ஆ கரெக்ட், பிடிச்சிட்டீங்களா?
ஆஹ் அப்படி சொல்லலாம் இல்ல.
தாண்டி பிடிச்சி கரெக்டாக பிடிச்சிட்டீங்க.
ஏன்னா அண்ணாதுரை தூக்கி விட்டாங்கல்ல, அண்ணாதுரையோட குடும்பம் என்ன பண்ணுது
ஆ ஆமாங்க, என்னங்க பண்ணுது? யாருமே இதை கேட்க மாட்டேன்ட்டாங்க.
கேட்க மாட்டாங்க.
என்னங்க அண்ணாதுரை பேசி அண்ணாதுரை மனைவி உண்டுலா?
மனைவி விடுங்க, அண்ணாதுரையோட சொந்த சித்தக்கா சித்தப்பா பையன், ஆனா மாமா பையன், அத்தை பையன், ஆஹ் அவங்க அண்ணன் பொண்ணுங்க, அண்ணன் தம்பி பொண்ணுங்க, ஒண்ணு விட்ட பங்காளி எவனுமே உயிரோட எல்லாமே செத்து போயிட்டாங்களா?
அண்ணா ஆ ம் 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 ஆமாங்க ஆமாங்க. அப்ப இப்போ கருணாநிதி அவர்களுடைய சொந்தக்காரங்க குணசோலி மாறன், தயாநிதி மாறன், அப்புறம் இன்பநிதி மாறன், எல்லா மாறன் நமக்கு தெரியுது.
அண்ணாதுரை போயிட்டாரு. சரி,
அந்த பக்கத்துல டிஆர் பால் டிஆர் பால் சொந்தக்காரங்க சொந்தக்கார அவருடைய பையன், அவரோட பையன், அதுக்கு மேல உள்ள பேர் எல்லாம் நமக்கு தெரிஞ்சிருச்சு.
ம்
நீங்க சொன்ன மாதிரி
தெரியல. இப்ப இப்ப அண்ணா ஆட்சிக்கு
அண்ணா அண்ணாதுரைக்கு உண்மையிலே குழந்தை இருந்துச்சா இல்லை எனக்கு தெரியலங்க.
ஏங்க அவர் கல்யாணமே பண்ணாத ஆளா கூட இருக்கட்டுங்க, பிரம்மச்சாரியோட இருக்கட்டுங்க, இது பண்ணாத ஆள் கூட வச்சுக்கிடுவோமே, ஒரு பேச்சுக்கு உள்ள லாய்க்கு வச்சுக்கிடுவோமே.
இல்ல கல்யாணம் பண்ணாருங்க. ஆ அப்படி ஆ ஆ உள்ளதான். ம்
அப்ப அவர் கூட பிறந்த அண்ணன் தம்பி, சித்தப்பா பெரியம்மக்க, அவர் அப்பா கூட பிறந்த அண்ணன் தம்பிகள் ஒருத்தவங்க,
ம் அதனால தாங்க அவர் அண்ணாவாவே இருந்தாரு.
ஆஹ் அந்த அண்ணாவிற்கு நடந்த அநீதியை கேட்பதற்கு எங்க அண்ணா விஜய் அண்ணா வந்திருக்காரு களத்துக்கு.
தெரியுதாங்க
எப்படி போட்ட பாருங்க ட்விஸ்டா முடிச்ச arasiyal இது வரைக்கும் வந்துட்டு வந்த பாருங்க அண்ணா.
அண்ணா விஜய் அண்ணா.
அடுத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணாவை வைத்து திமுக, அண்ணா திமுக திமுக.
ம் ம் திமுக.
ஆஹ் இப்ப அடுத்தவர் அண்ணாமலையும் அண்ணான்னு சொல்லிட்டு வராரு, இந்த பக்கம் சீமான் அண்ணான்னு சொல்லிட்டு வராரு.
அது அண்ணன், அண்ணா இல்லை, அதான் அண்ணன் அண்ணன்.
அண்ணன் அது அண்ணா இதுக்கு ஷார்ட் ஃபார்ம் தானே. விஜய் அண்ணாவும் கலந்து வந்துட்டார். அப்ப அண்ணாவுக்கு நடந்த அநீதியை கேட்க அண்ணா வருகிறார் arasiyal.
சரி, எனக்கு ஒரு எனக்கு ஒரு டவுட் தல.
ம்
இப்போ பார்த்துக்கிட்டீங்கன்னா விஜயாருக்கு arasiyal வர்றதை வந்து கடுமையாக எதிர்க்கிறது வந்து திமுக கட்சிக்காரங்க எதிர்க்கிறாங்க.
ஆஹ்
எதற்காண்ட எதிர்க்கிறாங்கன்னு உங்களுடைய பார்வையில் நீங்க சொல்லுங்களேன்.
ஏன்னா இவங்க வந்து இது வரைக்கும் திமுக மேடையில கூட்டம் போடும்போது பாத்தீங்கன்னா குத்துப்பாட்டு போட்டு, விஜய் பாட்டை போட்டு, அஜித் பாட்டை போட்டு, குத்துப்பாட்டை போட்டு காப்பிரைட்ல வாங்குற முடியாது.
விஜய் பாட்டை போட்டு ஆட்டத்தை போட்டாங்க. இனி இப்ப காப்பீட்டு வாங்கிறாரோ?
ஏன்னா அவர் காப்பீட்டு வாங்குறது வழியே கிடையாது.
ம்
அது தனியாக இன்னொரு வீடியோல பேசுவோம்.
ஆ
குத்துப்பாட்டை போட்டு தான் ஆடியன்ஸ் கூப்பிட்டாங்க.
ம் கூட்டம் குடிச்சு.
நடிகர் நடிகைகளுக்காக கூட்டம் குடிச்சு அந்த அவுத்து போட்ட ஆட்டங்கள் இப்போ இளைஞர் இளைஞரணி மண்டபத்தில் நடந்துச்சு காவா அலையா அப்படின்னு.
ஆமா ஆமா, மறக்காம காவா ஹ ஹ ஹ ஹ ஆ
அதுல ஆடுனது டூப்பு. விஜய் அண்ணா கூட்டம் போடுவாரு, ஒரிஜினல் வந்து ஆடும்.
அத சொல்லுங்க.
ஏன்னா ஏங்க நல்லா தெரியும், கமலஹாசன் கட்சி தொடங்கினாரு. எத்தனை பேர் யாருக்கு இங்க கட்சி நிர்வாகிகள் போஸ்ட்லாம் கொடுத்தாரு?
ம் எல்லாமே நடிக்கிற பண்றாங்க.
பாதி நடிகர் தானங்க.
ஆமா
நடிகர், நடிகைகள், இயக்குநர்கள், துணை இயக்குநர் தான் வந்தாங்க கட்சிக்குள்ள பூரா.
ஆமா ஆமா.
இப்போ விஜய் பழகின வட்டாரங்கள் பூரா யாருது? இன்னும் ஒரு இன்னும் ஃபுல்லாக பேர் மரம் நடுறவங்க கூட, இந்த மாதிரி மரம் நடுறவங்க, ஊரை சுத்தப்படுத்துறவங்க, குளம் நடுறவங்க, அவங்க கூட அவங்க பழகிருப்பாரு.
ம் ம் இல்ல இல்ல இல்ல.
கேரவன்லேயே படுத்து, கேரவன்லேயே தூங்கி, கேரவன்லேயே வாழ்ந்து வாழ்ந்தவர்.
ம்
என்ன பண்ணி கொடுப்பாரு? யாருக்கு தூக்கி கொடுப்பாரு? யாருக்கு கட்சி நிர்வாக பதவி கொடுப்பாரு?
நல்லா தெரிஞ்ச ஒருத்தங்களுக்கு நான்
அப்போ ஸ்ட்ரைட்டா வந்து விஜய் அண்ணாவோட ஒரு பிரச்சாரம்னா சீரியல் நாடக நடிகர்கள் வருவாங்க.
ஆ
கூட்டம் அங்கிட்டு கூடிருச்சுன்னா ஆஹ் அதுக்கு தான் இருக்காரு புரட்சி தளபதி.
அங்க கூடிடுனே. சரி, இப்ப தமிழ்ச்செல்வி யாருங்க காப்பாத்துவா? எது?
அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.